Praise Lord. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் கூட கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் கூட சற்று நேர தியானத்திற்காய் ரோமர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 18ஆம் வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது வேதம் இப்படியாக சொல்லுகின்றது: உன் சந்ததி இவ்வளவாயிருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் ஆவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். அமேன், ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு நிமிடம் கண்களை மூடி எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் ஆசீர்வதித்து கொடுத்த இந்த நல்ல வார்த்தைகளுக்காய் உம்மை நாங்கள் நன்றியோடு சோத்தரிக்கிறோம். இந்த நேரத்திலும் இந்த வார்த்தை மூலமாக நீர் எங்களோடு பேசும். எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise Lord. தேவ வார்த்தையானது இந்த நாளிலும் சொல்லுகின்ற பொழுது, அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் ஆவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாது இருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான் என்று ஆபிரகாமை குறித்து சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். அவன் விசுவாசத்திலே பலவீனனாக இருக்கவில்லை. வேதம் சொல்லுகின்றது, அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாய் இருக்கும் போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். வாக்குத்தத்தம் நீ அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் ஆவாய் என்று சொல்லப்பட்ட அந்த சூழ்நிலையிலே ஆபிரகாம் 100 வயது உள்ளவனாய் இருந்தான். அவனுடைய சரீரம் செத்து போனது, சாராளுடைய கர்ப்பமும் செத்து போனது என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். இந்த ஒரு சூழ்நிலையிலே ஆபிரகாம் அந்த வாக்குத்தத்தத்திலே அவவிசுவாசம் கொள்ளாமல், சந்தேகப்படாமல் அதை விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டதினால தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவன் ஆனான் என்று 21ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். 22ஆம் வசனம், ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அப்போ சூழ்நிலைகளை பார்த்து எந்த நிலையிலும் பயப்படாமல் நீங்கள் தேவ வார்த்தையிலே முழு விசுவாசம் கொள்வீர்களே ஆனால் அது உங்களுடைய வாழ்விலே நீதியாக எண்ணப்படும். ஆமென், ஹல்லேலூயா. ஆபிரகாமுடைய வாழ்க்கையை பாருங்கள். 100 வயது உள்ளவனாக தன்னுடைய சரீரம் செத்து போன சூழ்நிலையிலே, சாராளுடைய கர்ப்பம் செத்து போன அந்த சூழ்நிலையிலே தேவ வார்த்தை நீ அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் ஆவாய் என்று சொல்லப்பட்ட பொழுது அந்த வாக்கு தத்தத்திலே அவவிசுவாசம் கொள்ளாமல் அதை அப்படியே விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டு தேவனை மகிமைப்படுத்தினதினால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அவனுடைய வாழ்க்கையிலே அந்த வாக்கு தத்தம் அப்படியே நிறைவேறினது என்று வேதம் சொல்லுகின்றது. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் அநேக வார்த்தைகளை நாமும் கேட்கிறோம், பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் நம்முடைய விசுவாசம் எப்படியாக இருக்கின்றது என்று இந்த நேரத்திலும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் இந்த உலகத்திலே நாம் எந்த நிலையிலே இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம் என்று நம்முடைய அந்த சூழ்நிலைகளை பார்த்து பயப்படாமல் முழு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு தேவ வார்த்தையிலே நாமும் நிலைத்திருப்போமே ஆனால் ஆபிரகாம் பெற்ற ஆசீர்வாதங்களை நாமும் நிச்சயமாக பெற்றுக்கொள்வோம். ஆமென். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, சூழ்நிலைகளை பார்த்து பயப்படாமல் நீங்கள் தைரியத்தோடு விசுவாசத்திலே நிலைத்திருங்கள். கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினவர் அதை நிறைவேற்ற வல்லமை மிக்க தேவனாக இருக்கிறார். அவர் சொன்னதை உங்களுடைய வாழ்விலே நிறைவேற்றுவார். இந்த நேரத்திலும் இந்த தேவ வார்த்தை மூலமாக கர்த்தர் தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். நாம ஜெபிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த நாளிலும் நாங்கள் கேட்ட வார்த்தையின்படியாக எங்களுடைய வாழ்விலே இருக்கக்கூடிய வாக்குத்தத்தத்தை ஆண்டவரே நாங்கள் முழு விசுவாசத்தோடு ஏற்று எந்த நிலையிலும் அவவிசுவாசம் கொள்ளாமல் எங்களுக்குண்டான நெருக்கங்கள் சூழ்நிலைகளை பார்த்து நாங்கள் பயந்து ஆண்டவரே உம்முடைய வார்த்தை விட்டு நாங்கள் விலகி நடக்காதபடிக்கு கர்த்தாவே உமக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து உம்முடைய சித்தம் அறிந்து நடக்கத்தக்கதான நல்ல கிருபைகளை ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். இந்த நேரத்திலும் ஆண்டவரே உம்முடைய கரங்களில் எங்களை முழுமையாய் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையில் உம்முடைய சிறகடின் கீழாய் எங்களை மூடி மறைத்து கண்ணின் மணியைப் போல பாதுகாத்த உம்முடைய மேலான தயவிற்காய் இரக்கங்களுக்காய் நன்றிகளை செலுத்துகிறோம். வருகிற நாட்களையும் காலங்களையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆண்டவரே. இந்த நாளிலும் அப்பா எங்களை நாங்கள் முழுமையாக தாழ்த்துகிறோம். நீர் தாமே மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.